Vasthu விதிமுறை வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினைந்திலிருந்து இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஒரு மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்க போகுது?
அம்மா மிதுனம் வந்து பாருங்க, இப்ப கர்ம சனியில இருக்காங்க இல்லைங்களா? இப்ப நம்ம one six two thousand twenty six வரைக்கும் ஒரு பலன், one six two thousand twenty six மேல ஒரு பலன், அப்படிதான் நம்ம வரிசையா சொல்லிட்டு வரோம் இல்லைங்களா? அந்த விதத்துல மிதுனத்துக்கு இப்ப சனி பகவான் கர்ம சனியா இருக்கார். பத்தாம் பாவத்துல சனி. பொதுவா பத்தாம் பாவத்துல சனி இருக்காரு அப்படின் போது நிறைய பேர் சொல்றது உண்டு, தொழில் வந்து பயங்கரமா முன்னேற்றம் அடையும், மேன்மை அடையும், எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும், ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கும். இது எல்லாமே உண்மைமா. ஆனா இன்னொரு உண்மை, நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னா, தொழில் ஸ்தானத்துல சனி தொழில் சனியா வந்து உட்கார்ந்துருக்கான், தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது நான் வந்து ஒரு கன்சனோட முதலாளி, நான் முதலாளியா இருந்தா சனி எனக்கு நல்லது செய்வானா அப்படியே நிப்பாட்டுவோம். நான் முதலாளி, முதலாளி வேலை மட்டும்தான் செய்வேன் அப்படின்னா சனி என்னை பெருசா உயர்த்த மாட்டான். நான் முதலாளி, தொழிலாளி வேலையும் இறங்கி செய்வேன். இல்ல தொழிலாளி வேலை செய்யறான்னா நான் பார்ப்பேன். நான் வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் கடைசி ஒரு பன்னெண்டு மணி நேரம், கடைசி எட்டு மணி நேரம் சின்சியரா உழைப்பேன். அப்பதான் எனக்கு மேன்மை முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்கும்.
ம்
நான் ஐடியலா இருக்கேன் அப்படின்னா நீ ஐடியலா அப்படியே இருக்கணும்.
ம்
அப்படியே வந்து பாத்தீங்கன்னா சலசலப்பு இல்லாம மேன் முன்னேற்றமும் மேன்மையும் இல்லாம அதே மாதிரி இருக்கணும். ஹார்ட் ஒர்க் பண்ண ரெடி அப்படின்னா சனி வாரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னா நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம் யாகம் நடத்துறதுக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல நம்ம சக்சஸ் ஆகணும். சனி தசை நடக்கும் போதா இருந்தாலும் சரி, ஏழரை நாட்டு சனியா இருந்தாலும் சரி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கர்ம சனி எதுவா இருந்தாலும் ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னா கோயில் கர்ப்பகிரகத்துல இருக்க கடவுளும் நானே, யாக குண்டமும் நானே, யாக சமித்தும் நானே, பூமாலையும் நானே, புரோகிதரும் நானே. அப்படி நான் இருந்தா நான் பெரிய லெவல்ல சக்சஸ் ஆயிடும். சனி வந்து பாத்தீங்கன்னா கடின உழைப்பாளி. பொதுவா ஆஹ் கடின உழைப்பாளி அப்படின் போது சனியை பசிஃபை பண்றது ரொம்ப சிம்பிள். நம்ம பெருசா அவனை பத்தி யோசிக்கணுன்றதே இல்லை. நல்லா உழைச்சா மட்டுமே போதும், பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு பிளஸ்ஸுங்களா. ஆஹ் அடுத்து வந்து குரு வந்து ஜென்ம குருவா இருக்கார் இல்லைங்களா? இது ஆறாம் மாசம் வரைக்கும் ஜென்ம குருவா இருக்கார். பொதுவா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஜென்ம குரு வனத்திலே அப்படிம்பாங்க. அப்ப ஜென்ம குரு வந்து எல்லாரும் காட்டுக்கு போயிடுவாங்களா?
ம் பாட்டு
அப்படி கிடையாது. என்னன்னா தேவையில்லாத சவகாசம் வரும். அந்த தேவையில்லாத சவகாசத்துக்கிட்ட கொஞ்சம் காஷியஸா இருக்கணும். ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒன்றும் இல்லை.
ம்
இப்ப தேவையில்லாத சவகாசம் அப்படின் போது நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, ஆப்போசிட் ஜெண்டார் தான் வருவாங்க, ஆப்போசிட் ஜெண்டாரா வருவாங்க, சேம் ஜெண்டாரும் வருவாங்க.
ம் சேம் ஜெண்டர். ம்
எதிர் வீட்டுக்கார பொம்பளை இருப்பா, அவ வந்து பத்து வருஷமா உங்க கூட பழகிட்டு இருப்பா. இப்போ வந்து என்ன சொல்லுவா, அவங்க வீட்டுக்காரனுக்கு கஸ்டமர் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரா இருக்கும். அவ வந்து அக்கா எங்க வீட்டுக்காரர் இப்படி பண்றாருக்கா அப்படி பண்றாருக்கா டெய்லி வந்து அழறான்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு நாள் வாய் தவறி ஆமா அம்மா உங்க வீட்டுக்காரர் அந்த பக்கத்து வீட்டு பொம்பளையோட நான் அன்னைக்கு பார்த்தேன்னு ஒத்த வார்த்தை சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர் வீட்டுக்கார அக்கா உன்னை வந்து பார்த்தாங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட போய் சொல்லி அவர் வந்து உங்ககிட்ட சண்டை போட்டு எங்க குடும்பத்தை ஏன் கெடுக்குறீங்க இந்த மாதிரி வரும்.
முடிஞ்சது.
சிம்பிளான ஒரு விஷயம் தான். அவ சொன்னது எதையுமே சொல்ல மாட்டான். நீங்க சொன்ன இவ்வளோண்டு வார்த்தைக்கு கண்ணு மூக்கு காது வாயிலா வச்சு சொல்லிடுவோம். அப்ப இந்த தேவையில்லாத சவகாசம் காம்ப்ளிகேஷன் ஏற்படுத்தும். இதுல கவனம் அப்படின்றது வேணும். ஆப்போசிட் ஜெண்டார் அப்படின்னா எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரு, ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, லவ்ல இருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வேணும். இது ஒரு விஷயம். ஓகேங்களா? அதுக்கடுத்து நம்ம ராகு கேது. ராகு கேதுன்னு போது ராகு மூணாம் பாவம், சாரி ராகு ஒன்பதாம் பாவம், கேது மூணாம் பாவம்.
Ketu.
இப்ப ராகு பாக்கிய ராகுவா இருக்கார். எல்லா விதத்துலயும் குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், முன்னேற்றம், மேன்மை எல்லாமே ராகு கொடுத்துருவார். ஏன்னா பொதுவாக வந்து பாருங்க, ஆஹ் ராகு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ராட்சச, பாம்பு கிரகம், சாயா கிரகம் இதெல்லாம் சொல்லுவாங்க. ராகு எவ்வளவு வேணாலும் கொடுப்பான், அள்ளி கொடுப்பான், கொடுத்துட்டு மறந்துடுவான். சனி கிள்ளி கொடுப்பான், கொடுத்துட்டு ஞாபகம் வச்சுப்பான். புரியுதுங்களா? அப்போ வந்து அள்ளி கொடுப்பா அப்படின்னும் போது அவனை பத்தி நம்ம பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. அதுக்கும் மேல இந்த குட் லக்னால நம்ம மனசு கொஞ்சம் த சஞ்சலப்படும், மனசு தடுமாறும். நான் நினைக்கிறதெல்லாம் நடந்துருது அப்படின் போது எனக்கு கொஞ்சம் ஆணவம் மேலோங்கும் இல்லையா? அந்த மாதிரி கொஞ்சம் நெகட்டிவிட்டி வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் குருனோட பார்வை இருக்கு, அது ஓவர் கம் ஆயிடும் அப்படி சொல்லிடலாம். கேது மூணாம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானத்துல கேது. தைரியஸ்தானத்துல இந்த மாதிரி பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்துல இந்த பாவர்கள் இருக்கிறது அப்படின்றது நல்லதுதான். நமக்குள்ள தைரியமும் தன்னம்பிக்கையும் மேலோகும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தம்பி தங்கச்சி, முக்கியமா தம்பிகள்ரா இருக்காங்க. அம்மா மிதுனம் நிறைய பேர் சொல்லுவாங்க ஜோதிடம் பார்க்க வரும்போது, மேடம் என் தம்பி தான் எனக்கு பையன் மாதிரி, அவனை நான் ரொம்ப நல்லா பார்த்துக்குவேன், ஆஹ் எனக்கு பசங்க கிடையாது, அவனை பையனா வளர்க்குறேன். இல்ல இல்ல எனக்கு மொத பையன் என் தம்பி, இப்படின்லாம் நம்ம பேசுறவங்களை பார்த்துருக்கோம் இல்லைங்களா? இவங்களால சில பல மனசஞ்சலங்கள் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அவங்க நம்ம கூட நிறைய விதத்துல சொல்லலாம். அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, ஸோ எங்க கூட ஒட்ட மாட்டேங்கிறாங்க, பொண்டாட்டி பேச்சு கேட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா ஒரு பெரிய கன்சர்ன் வச்சிருந்தேன், அந்த கன்சர்ன் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் நடத்திட்டு இருந்தாரு, நிறைய வந்து அமௌண்ட் எடுத்துட்டு போயிட்டாரு, இல்ல அந்த அந்த தொழிலே வந்து ஒரு எக்ஸ் இது பண்ணிட்டு ஸ்பாயில் பண்ணிட்டு போயிட்டார். இந்த மாதிரி எல்லாம் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனம் அப்படின்றது தேவை. இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் first half.
First half of the year, six months.
ஓகேங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன நடக்குது? குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார்.
ம் குரு மாற்றம்
அதாவது மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வர்றார்.
ரெண்டாம் வீட்டு.
கடகத்துல ஆமா கடகத்துல உச்சம் பெற்று உட்கார்றாரு. தோராயமா இரவு பதினோரு மணி போல. அப்ப இது என்ன ஆகுது? ரெண்டாம் பாவத்துல குரு, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு உச்சம். அப்ப என்ன ஆகும்? ஏதோ ஒரு விதத்துல ஆல்ரெடி பாக்கியராகு, இது இப்ப அந்த பாக்கியராகு அங்கேதான் இருக்க போறார் இல்லைங்களா? அவர் வந்து பன்னெண்டாம் மாசம் வரைக்கும் அங்கேதான் இருக்கார். அப்ப ஏதோ ஒரு விதத்துல குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், திடீர் தனப்பிராப்தி அப்படின்றதுலாம் வரும். எங்க ஃபேமிலியில ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு பஞ்சாயத்து நடக்குங்க, அஞ்சு சண்டை நடக்கும். யார் பேசினாலும் சண்டை தான். அப்படிப்பட்ட ஃபேமிலிலாம் இருக்க தானமா செய்யுது. அப்படிப்பட்ட ஃபேமிலியிலயும் ஒரு நிம்மதி அப்படின்றது நிலைக்கும். குரு வந்து குடும்பஸ்தானத்துல உட்கார்றாரு அப்படின்னு போது ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு lord of seven and ten.
ம்
பொதுவாக வந்து பாருங்கம்மா, எந்த பாவத்துக்கு அவங்க அதிபனும் அந்த பாவத்துக்கும் அவங்க நல்லது செஞ்சிடுவாங்க. அப்ப மிதுன ராசி அன்பர்கள் இப்ப திருமணமானவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, எங்களுது வந்து பாருங்க எங்களோட ரிலேஷன்ஷிப்ல லைட்டா விரிசல் இருக்கு அப்படின்னா அந்த விரிசல் வந்து அப்படியே காணாம போயிடும். லைட்டா இருக்கு அப்படின்னா பெரிய லெவல்ல இருக்குன்னா நடுவுல நாலு பஞ்சாய பஞ்சாயத்து ஆளுங்க வருவாங்க, மத்தியஸ்தர்கள் வந்து பஞ்சாயத்து பண்ணி அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அந்த பாவத்துக்கு அதிபன் இல்லையா அவன், அதனால. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பார்ட்னருக்கும் எனக்கும் பெருசா வந்து மனசு, நான் பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறேன், எனக்கும் பார்ட்னருக்கும் பெரிய லெவல்ல ஒத்துமை இல்லை, அதனால பிஸ்னஸ்ல வந்து எங்களுக்கு முன்னேற்றம் இல்லை அப்படின்னா அதுவும் ஓவர் கம் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் ஒரு மேன்மை முன்னேற்றம். சனியே கர்ம சனியா இருக்கான், அதுக்கும் மேலே இவன் லார்ட் ஆஃப் டென் குரு, ஸோ அதுவும் ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே இப்போ குரு பகவானோட பார்வை அப்படின்றது இருக்குல்லம்மா, குரு பகவானோட பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பத்துல இருக்கு. அப்போ ருணரோக சத்ருஸ்தானத்துல குருனோட பார்வை அப்படின் போது மிதுன ராசி அன்பர்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து ஓவர் கம் பண்ணிடலாம். குரு வந்து உச்ச பார்வை அப்படின்றதுனால ரொம்ப ஈஸியா வந்து வெளியே வந்துருவாங்க அப்படின்னு அர்த்தம்.
இது ஜூனுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய விஷயம்.
ஆமா, ஜூனுக்கு அப்புறம் கடைசி வரைக்கும், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆறாம் மாசத்துல இருந்து பன்னெண்டாம் மாசம் வரைக்கும் நம்ம சொல்லிக்கலாம்.
பன்னெண்டாம் மாசம் ம் ம்
ம் அது ஆக்சுவலி என்னன்னா அடுத்த மே மாசம் வரைக்குமே இருக்கு. Two thousand twenty seven May மாசம் வரைக்குமே இருக்கு.
இருக்கு.
பட் இது டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான பலன் அப்படின்றதுனால சொல்றோம். அப்ப எதிரிகள் அப்படின்னு இருக்காங்க அப்படின்னா காணாம போயிடுவாங்க. மிதுனத்துக்கு எதிரிகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நீ ஒரு வார்த்தை பேசினா நான் இருபது வார்த்தை பேசுவேன். ஆக்சுவலி என்னன்னா சண்டைக்காக பேச மாட்டாங்க, அவங்களுக்கு பேசுறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பேச்சு திறமை, பேச்சு சாதுரியம், அதீத புத்திசாலித்தனம், ஆஹ் பேசாம இருக்க முடியாது அப்படின்லாம் ஒரு பாஷா படத்துல சொல்லுவாரு. எங்களால நாங்க வந்து தமிழுங்க, எங்களால பேசாம இருக்க முடியாது அப்படின்னு. அந்த மாதிரி இவங்களால பேசாம இருக்க முடியாது. இவங்க பேச்சு தான் நிறைய மிதுனத்துக்கு அவங்களோட பேச்சு தான் அவங்களோட மூலதனம் அப்படின்னு சொல்லலாம். கோடி கோடியா காசு இருந்தாலும் பேச்சுனால சம்பாதிக்கக்கூடியவங்க தான் மிதுனம் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இந்த மிடில் மேன் வேலை, ஆஹ் இந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ், இந்த மாதிரி பெரிய விஷயம், அட்வொகேட்ஸ் நிறைய பேர் மிதுனமா இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சத்ருக்கள் இருக்காங்க அப்படின்னாலும் காணாம போயிடுவாங்க குருனோட பார்வை இருக்கிறதுனால. கடன் பெரிய லெவல்ல இருக்கு, பல கோடி கடன் இருக்கு அப்படின்னாலும் சில கோடி அடைக்க இவங்க ட்ரை பண்ணுவாங்க, அது சக்சஸும் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் பாவத்தை பாக்குறாங்க. சமுதாயத்துல ஏதோ ஒரு காரணத்தினால நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், அந்த அசிங்கத்துல இருந்தும் அவமானத்துல இருந்தும் மீண்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கும் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ஸ்தானத்தை பாக்குறாங்க. ஆல்ரெடி சனி கர்ம சனியா இருக்காரு. தொழில் ஸ்தானத்தினோட அதிபன் தொழில் ஸ்தானத்தை பாக்குறான் அப்படின்போது சாலிடா தொழில முன்னேற்றம் அப்படின்றது வரும். ஆனா நான் உழைக்கணும், சனி கர்ம சனி அதீதமா உழைக்கணும். அதுக்கும் மேலமா இந்த உச்ச குருனோட பார்வை சனி மேல இருக்காரு,
இப்போ நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, ஜாப்ல ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே.
வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டுமா.
ஓகே.
ஏன்னா அதுதான் நான் சொல்றேன், அந்த உச்ச குருனோட பார்வை சனி மேல இருக்கிறதுனால சனி நல்ல பொசிஷன்ல தான் இருக்கான். சனி கெடுக்கணுன்ற இடத்துல இருந்தாலும் அவனால கெடுக்க முடியாது குருனோட பார்வை இருக்கிறதுனால அப்படின்னு சொல்ல
ம் சில பேருக்கு கடகத்திலேயே குரு இருக்குமே. இப்போ மிதுன ராசி அவர் மிதுன லக்னமா இருந்தா அவங்களுக்கு கடகத்திலேயே குரு அமைப்பு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கான விஷயங்கள் இந்த வாட்டிக்கு எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும். இந்த தசை என்ன நடக்குதுன்னு பார்க்கணுமா. ஆக்சுவலி நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு பாவங்கள்ல என்ன கிரகங்கள் இருக்காங்க, பன்னெண்டு பாவங்களையும் சூப்பரான கிரகங்கள் சூப்பரான பிளேஸ்மெண்ட்டோட இருக்காங்க. தசை என்ன தசை நடக்குது, ஒரே ஒரு கிரகம் மட்டமா இருக்கு, அவனோட தசை நடக்குது.
ம்
அப்ப பெரிய லெவல்ல இது ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நடக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்காது. தசை சூப்பரா இருக்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் நடக்கும். அம்மா எந்த ஒரு ஜாதகமும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்தந்த பிளேஸ்மெண்ட் இந்தந்த கிரகங்கள், எனக்கு வந்து பாருங்க நாலு கிரகம் உச்சமா இருக்கும்.
ம்
நான் உன்னே யோக ஜாதகமா கிடையாது. அந்த நாலு உச்சமா இருக்க கிரகத்தினோட தசையும் வந்துடணும், வந்தாதான் நான் யோக ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ வந்து இவங்களுக்கான மார்க்ஸ் அப்படின்னா என்ன, இவங்களோட வாழ்வியல் பரிகாரம், இந்த ஒரு கோவிலுக்கு போய்க்கலாம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபுல்லாக மிதுன ராசிக்காரர்கள்னா என்ன?
பொதுவாக வந்து மாதிரி உங்களுக்கு மார்க்ஸ் நீங்க போடணும் அப்படின்னா எயிட்டி பர்சன்ட் போடலாமா.
Eighty percent.
ஆமா, ஆனா நான் சொன்ன ஒரு டாக்டிக்ஸ் ஃபாலோ பண்ணும்.
ஹார்ட் ஒர்க் ரொம்ப டெடிகேட்டடாக ஹார்ட் ஒர்க் பண்ணா அப்படின்னா சாலிடாக எயிட்டி பர்சன்ட் போடலாம். வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னும் போதுமா பொதுவாகவே மிதுனம் வந்து யாரை valipadu பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னா பெருமாளை valipadu பண்ணும். எப்பயுமே பெருமாளை valipadu பண்ணும். பெருமாள் பத்து அவதாரத்துல எந்த அவதாரத்தினாலும் valipadu பண்ணலாம். நீ உனக்கு ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை பிடிக்குமா, ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி valipadu பண்ணு. ஆஹ் உனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கிருஷ்ணரை பிடிக்குமா, கிருஷ்ணரை valipadu பண்ணு. நீங்க valipadu பண்ணலாம். valipadu பண்றீங்க அப்படின்னும் போது நிறைய நல்லது நடக்குமா, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், இவங்களுக்கு வந்து மாசத்துக்கு ஒரு முறையாவது பசுவுக்கு பயிறு வந்து நம்ம கொடுக்கறது ரொம்ப நல்லதுமா.
பச்சை பயிறு.
பச்சை பயிறு புதனை பசிஃபை பண்றதுக்கு பச்சை பயிறு என்ன பண்ணுவாங்க, நம்ம கஞ்சி மாதிரி காய்ச்சுவாங்க, இல்ல வேக வச்சு வெல்லம் போட்டு வாழைப்பழம் போட்டு உருண்டையாட்டம் உருட்டி பசுவுக்கு கொடுப்பாங்க. இப்படி கொடுக்கறது மிதுனத்துக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம்.
அருமை.